அவசர செய்தி. ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணமடைந்தார். அவரோடு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல்லாஹினும் மரணமடைந்தார். ஹெலிகாப்டரில் பறந்த மற்ற உயர்மட்ட அதிகாரிகளும் மரணமடைந்தார்கள். அனைவரும் மரணமடைந்ததாக ஈரானிய அரசு அறிவித்திருக்கின்றது. அவர்களுடைய சார்பில் மொஹ்சான் மன்சூரி உப அதிபர் இந்த தகவலை வெளியிட்டார். ஈரான் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி முப்பத்தி ஒன்றின் பிரகாரம் உப அதிபராக இருக்கும் மொஹ்சான் மன்சூரி அப்பதவியை ஏற்பார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஹெலிகாப்டர் எப்படி கீழே விழுந்தது? மோசமான காலநிலை, மலை பகுதி என்று கூறப்படுகின்றது. அஜர்பைஜான் ஈரான் எல்லை பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இப்ராஹிம் ரைசிக்கு அறுபத்தி ஒரு வயது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்து அதிகார கட்டிலில் இருக்கின்றார். அயதுல்லா அலி கமானி உயர் மத தலைவரினுடைய அரசியல் வடிவமாக இவர் இருந்தார். சட்டலைட் தொலைபேசிகளை இவரும் இவருடன் சென்ற எந்த உலங்கு வானூர்திகளும் கொண்டு செல்லாத காரணத்தினால் இவர்கள் வீழ்ந்த இடத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வரும் இரண்டு அல்லது மூன்று மாத காலத்தில் ஈரான் அணுகுண்டை உருவாக்கி அதை பரிசோதிக்க இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றது ஈரான் முழுவதிலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கின்றது.